திருக்குறள் என்னும் ஒரு அறிவு பெட்டகத்தினை தொடர்ச்சியாக ஒவ்வொரு அதிகாரமாக திருக்குறளை ஏதோ திருக்குறள் திருக்குறளுக்கான விளக்கம் என்பது போல் இல்லாமல் அது குறித்த அவருடைய வேர்ச்சொல் ஆராய்ச்சி அதுதான் உண்மையில் மிக சிறப்பான, அதாவது திருக்குறளை மட்டும் அதன் பொருளை மட்டும் நாம் அறிந்து கொண்டு செல்வதில்லை. பொதுவாக அதாவது ஒவ்வொரு சொல் அது குறித்த அதன் வேர்ச்சொல் பல்வேறு இலக்கண செய்திகளையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து கொள்ளும் வாய்ப்பாக தொடர்ச்சியாக ஐயா அவர்கள் வழங்கி வருகிறார். அந்த வரிசையில் இன்று பகைமாட்சி என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் எல்லா திருக்குறளுக்கும் சமகாலத்திலும் எடுத்துக்காட்டுகள் உண்டு என்பதை தாங்கள் கவனத்தில் கொண்டு கொஞ்சம் சமகால நிகழ்வுகளோடு இந்த திருக்குறளை பொருத்தினால், ஏனென்றால் நமக்கு பகைவர் கண்டிப்பாக, நமக்கு உட்பகை கண்டிப்பாக இருக்கிறது, அனைத்தும் இருக்கிறது என்கிற சூழலில் அடுத்து வரும் உட்பகையில் நம்முடைய சமகால உட்பகைகளையும் விளக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு மிக சிறப்பாக வந்து உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்று பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த செய்திகளை நம்மோடு உரையாடிய தலைமையுரையாற்றிய பெரும்புலவர் ஐயா வெற்றியழகனார் அவர்களுக்கும், அமைப்பின் தலைவர் எழுச்சி பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய அமைப்பினுடைய பொருளாளர் உள்ளபடியே ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு அவருடைய செயல் அந்த உள்ளபடியே அவர் தான் செயலாளர். இதற்கு பெயரளவிற்கு தான் கலையரசன், இதன் செயலாளர் என்றால் ஐயா அவர்கள்தான். அவருக்கு பேர் தான் பொருளாளர், ஆனால் இதனுடைய பெரும்பகுதியான செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற வேண்டுமானால் நிதி செயலாளர் என்று கேட்டுக்கொள்ளலாம். அப்படி ஒரு செயலாற்றல் மிக்க ஐயா மாணிக்கம் அவர்களுக்கும் வந்து பங்கேற்று சிறப்பித்த ஒவ்வொரு பெருமக்களுக்கும் புதுமை இலக்கிய தென்றல் அமைப்பின் சார்பில் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.